அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது சென்ட்டு விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து எங்கே அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பக்கம் அமைஞ்சிருக்குதுங்க. தாராபுரத்துலேருந்து ஒரு பதினாலு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இது கரெக்டாக பார்த்தீங்கன்னா தாராபுரம் டு ஒட்டன்சத்திரம் நான்கு வழிச்சாலையிலிருந்து ஜஸ்ட் ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் உள்ளே வந்தோம்னா இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோடு தார் ரோடு பேஸ்லேயே இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா தார் ரோடுங்க, இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா பொது தடமுங்க. இது வந்து பதினாறு அடி அகல பொது தடமுங்க. இந்த கார்னர் லேண்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. டோட்டல் ஏரியா எண்பது சென்ட்டுங்க. இந்த இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா விவசாயம் நல்லா நடந்துட்டு இருக்கக்கூடிய அருமையான ஒரு ஏரியாவில் நடந்துட்டு இருக்கக்கூடிய ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்தாவே தெரியும். பக்கத்தில் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா பச்சை பசேல்னு இருக்குதுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு அருமையான இடம் இது. அருமையான செம்மண் பூமிங்க. முதலீட்டுக்கு வந்து மிகச்சிறந்த பூமிங்க. தார் ரோடு பேஸுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நூறு அடி பக்கம் தார் ரோடு பேஸ் வருதுங்க. அதே மாதிரி இந்த உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு அடி பார்த்தீங்கன்னா உள்ள தடை பேஸ் வருதுங்க. கரெக்டாக கார்னராக வருதுங்க இந்த ப்ராப்பர்ட்டி. ஜஸ்ட் பைபாஸ் ரோட்டிலிருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ரெண்டரை கிலோமீட்டருங்க. அதாவது தார் தாராபுரத்துலேருந்து வரும்போது கட் பண்ணி உள்ளே வந்து இந்த லேண்டுக்கு போயிட்டு மறுபடியுமே பார்த்தீங்கன்னா பைபாஸே போய் ஜாயின் பண்ணிக்கலாங்க. அந்த மாதிரி இந்த ரோடு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஒட்டன்சத்திரத்துலேருந்து வரும்போதும் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி உள்ளே வந்தோம்னா தாராபுரம் நோக்கி போய்க்கலாங்க. தாராபுரத்துலேருந்து வரும்போதுமே கட் பண்ணி உள்ளே வந்தோம்னா மறுபடியும் ஒட்டன்சத்திரம் போகிற மாதிரி ஜாயின் பண்ணிக்கலாங்க. அந்த மாதிரி ஒரு பேரலல் ரோடாக வருதுங்க பைபாஸ் ரோடுக்கு. இது வந்து அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. லோ பட்ஜெட்டில் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த பூமியை வந்து நீங்கள் தாராளமாக வாங்கி போட்டோம்னா கூடிய விரைவிலேயே பார்த்தீங்கன்னா நல்ல ரேட்டாக ரேட்டு அதிகமாக இருக்கான வாய்ப்பு நிறையாவே இருக்குதுங்க. நீங்கள் அதை பற்றி யோசிக்கவே வேண்டியது இல்லைங்க. ஏன்னா இந்த லொக்கேஷனில் தாராபுரம் சரௌண்டிங்லேயே இதுதான் வந்து லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டிங்க. டோட்டல் ஏரியா எண்பது சென்ட்டுங்க. அருமையான வாய்ப்பை மிஸ் பண்ணிட வேண்டாங்க. அருமையான செம்மண் பூமி. இந்த பூமியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டோட விலை ஜஸ்ட் முப்பது முப்பதாயிரம் ரூபா தான் சொல்கிறாங்க. ஒரு சென்ட்டு பார்த்தீங்கன்னா வெறும் முப்பதாயிரம் ரூபா தான் சொல்கிறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம நேரில் சிட்டிங் உட்காந்து உடனே கிரையம் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இன்னுமே ரேட்டு கொஞ்சம் அனுசரித்து கொடுக்குற மாதிரி வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. லேண்ட் ஓனர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த பூமியை பார்க்கணும் அப்படின்னா உடனே டிஸ்பிளேல வர என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிங்க அப்படின்னா இந்த பூமியோட முழு விவரத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாங்க.
நம்பர் பார்த்தீங்கன்னா nine six double zero triple eight two zero nine, ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற என்னோட நம்பருக்கு கால் பண்ணீங்க அப்படின்னா இந்த பூமியை பற்றின கூடுதலான விவரம் எல்லாமே தெரிஞ்சுக்கலாங்க. இந்த பூமியை பார்க்கணும் அப்படின்னாலுமே இந்த நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா பார்த்துக்கலாங்க. உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நேரடியாக பார்த்தீங்கன்னா லேண்ட் ஓனர்கிட்டே சிட்டிங் உட்காந்து ரேட்டு வந்து இன்னுமே அனுசரித்து வாங்கிக்கலாங்க. லோ பட்ஜெட்டில் தேடிட்டு இருக்கிறவங்க உடனே கால் பண்ணுங்க. நன்றி நன்றி, வணக்கம் நண்பர்களே.